ஹாஃபிஸ் நசீர் அகமது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்திருந்தார். அவரிடத்திலே ஊடகவியலாளர்கள் பல வினாக்களை தொடுத்தார்கள். அவர் அற்புதமான பதில்களை சொல்லியிருந்தார். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தான் களமிறங்கியிருந்தால் நிச்சயமாக வெற்றி பெற்றிருப்பேன் என்பதை உறுதியாகவே சொல்லியிருக்கின்றார். ரொம்ப பெரிய ஜோக்காக அது இருந்தது. நாடே என்பிபி பக்கம் அப்படியே செல்லக்கூடிய நேரத்திலே அவர் போட்டியிட்டிருந்தால் அவர் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருப்பாராம். ஆனால் அவருடைய தன்னம்பிக்கையை நாங்கள் இந்த இடத்திலே பாராட்டியாக வேண்டும். இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். தான் தேர்தலிலே போட்டியிடாமைக்கான பிரதான காரணம் இளைஞர்களுக்கு இடம் கொடுக்க வேண்டுமாம். எனவே இளைஞர்கள் யூத்துக்கு நான் அவகாசம் வழங்குவதற்காக வேண்டியே நான் இம்முறை பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடவில்லை என்ற அப்பட்டமான ஒரு பொய்யா? இல்லை, நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். ஆனால் ஊடகவியலாளர்கள் மீண்டும் ஒரு கேள்வி அவரிடத்திலே கேட்கின்றார்கள். அப் அப்படியாக இருந்தால் நீங்கள் அரசியலிலே இருந்து ஓய்வெடுக்கப் போகிறீர்களா என்று கேட்டதற்கு இல்லை என்று பதிலளித்தார். எனவேதான் எனக்கு சந்தேகம், இளைஞர்களுக்கும் யூத்துக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டுமாக இருந்தால் அவர் ஏனைய அரசியல்வாதிகளை போன்று ஓய்வெடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர் அரசியலில் இருந்து ஓய்வெடுக்க தயாரில்லை என்ற விடயத்தை ஆணித்தரமாக சொல்லியிருந்தார்.